வணக்கங்க, இது உங்கள் சேனல். இந்த சேனலில் இது வரைக்கும் நீங்கள் குறும்படம் தான் பார்த்துருப்பீங்க. அது கூடவே உண்மையாக நடந்த சில சம்பவங்களை உங்களுக்கு கதையாக சொல்ல போகிறேன். இவர் பேர் கந்தசாமி. சென்னையில் கோடம்பாக்கத்தில் ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கார். இவருக்கு 3 பொம்பளை பசங்க. ஒய்ஃபு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க. கந்தசாமி இப்போ ஏன் இவ்வளோ சோகத்தில் இருக்காருன்னா, 2 மாதமாக வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியல. ஒரு தனியார் கம்பெனியில் தாங்க இவர் வெல்டராக வேலை செய்கிறாரு. மாதம் 20,000 ரூபா சம்பளம். இதில் வாடகை கொடுத்தாகணும், குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு, துணிமணிக்கு, நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்குமே இந்த சம்பளம் தாங்க. கந்தசாமி கிட்ட ரொம்ப நல்ல பழக்கம் இருக்குதுங்க. ஒழுக்கமானவர், பொய் சொல்ல மாட்டார். ஒரு வார்த்தை சொன்னால் அதன்படி நடக்கணும்னு நினைப்பார். இப்படிப்பட்டவர் போன மாதம் வாடகை கொடுக்க முடியாமல் அடுத்த மாதம் சேர்த்து தரேன்னு ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிட்டார். ஹவுஸ் ஓனரும் கந்தசாமி மேலே உள்ள நல்ல மரியாதையில் சரின்னு ஒத்துக்கிட்டார். இப்போ 2 மாதம் வாடகை கந்தசாமி கொடுத்தாகணும். ஒரு மாத சம்பளம் 5,000 ரூபா. அப்போ 2 மாத சம்பளம் 10,000 ரூபா. இப்போ கந்தசாமி கிட்ட இருத்து 5,000 ரூபா தான் இருக்குது. இன்னும் 5,000 ரூபா தேவைப்படுது. அந்த பணத்தை பழைய நண்பன் வீராசாமி கிட்ட கந்தசாமி கேட்டார். கேட்ட உடனே வீராசாமி, வாப்பா வந்து பணத்தை வாங்கிக்கன்னு சொல்லிட்டார். கந்தசாமியால் நம்பவே முடியல. இருந்தாலும் கந்தசாமி வீராசாமி சொன்ன நேரத்தை பார்த்து கந்தசாமி வீராசாமி வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போனதும் அங்கே பார்த்தாரு, கந்தசாமியை காணோம். அவருக்கு ஒன்றுமே புரியல. வீடு பூட்டி இருந்தது. எங்கேயாவது வெளியே போயிருப்பாங்களா, ஏன் இப்படி வர சொல்லிட்டு வீடு பூட்டி இருக்குது? அவரால் நம்பவே முடியல. உடனே கந்தசாமி வீராசாமிக்கு ஃபோன் மூலிமா தொடர்பு கொண்டார். ஃபோனு சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னே வந்தது. மெசேஜ் போட்டு பார்த்தாரு. மெசேஜுக்கும் எந்த ரெஸ்பான்ஸையும் கிடைக்கல. அங்கேருந்து என்ன செய்யறது தெரியாமலே வந்தார். என்னடா அது, ஹவுஸ் ஓனர்கிட்ட பணத்தை இன்றைக்கி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம், இங்கே பார்த்தா நிலைமை இப்படி இருக்குது, பணம் கிடைக்குமா கிடைக்காதா? ஃபோனை வேற வீராசாமி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறான்.
இப்போ என்ன செய்யறது? பணத்தை வேற யார்கிட்ட கேட்குறது? குழம்பி போனார் கந்தசாமி. எப்படியும் வீட்டுக்கு வருவான், இருந்து பணத்தை வாங்கி போயிடலான்னு அங்கே இருக்கிற ஒரு கடை ஓரமாக ஒரு கட்டையில் உட்காந்தார். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணார். வீராசாமி வரவே இல்லை. என்னடா அது, இப்படி நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டானேன்னு மனசுக்குள்ளே நொந்து போனான். கடவுளே, ஏழைங்களுக்கு வறுமை வந்து வந்து போகும், எனக்கு மட்டும் ஏன் பில்டிங் கட்டி என்கிட்டே உட்காந்து போச்சு அப்படின்னு கந்தசாமி மனசுக்குள்ளே நொந்துக்கிட்டான். எப்படி தான் பிள்ளைங்களை கரை சேர்க்க போகிறோம், எப்படி இந்த மண்ணில் வாழ போகிறோன்னு தனக்குத்தானே கேள்வியை கேட்டுக்கிட்டான். வீராசாமியை வந்தா அவனை நாலு அறை விட்டு ஏன்டா இப்படி பண்ணன்னு கேட்டாகணுன்னு மனசுக்குள்ள நினச்சான். அப்படி நினச்சோம் எதிர வீராசாமி வர ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்து கந்தசாமிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வந்ததும் வீராசாமி நான் கேட்ட பணத்தை அப்படியே கொடுத்துட்டான். நடந்ததுக்கு மன்னிப்பும் கேட்டுக்கிட்டான். உடனே அங்கேருந்து கிளம்பு கிளம்புன்னு சொன்னான். பணம் அதிகமாக இருந்தால் திருப்பி கொடுத்துரு, குறவாக இருந்தால் சொல்லு, கூகுளில் அனுப்புகிறேன்னு சொன்னான். எனக்கு என்னடா இப்படி சொல்கிறானேன்னு கொஞ்சம் அச்சமாக இருந்தது. ஏன் இப்படி நம்மளை விரட்டுறான்னு என் மனசுக்குள்ளே ஓடிச்சு. திரும்பி பார்த்தேன். போன வீராசாமி என்னை திரும்பி பார்த்தான். ஏன் இப்படி திரும்பி பார்க்குறான்னு என் மனசுக்குள்ளே ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. ஒருவேளை அவன் கொடுத்த பணம் கள்ள நோட்டாக இருக்குமா? ஏதோ பணம் வந்து போச்சு. இருந்தாலும் மனசில் சின்ன பயம். அவன் கொடுத்த காசை எண்ணி பார்த்தேன். 5000 இருக்குமா, இல்லை குறைஞ்சிருமா? எல்லாம் 200 200 ரூபா நோட்டாக இருந்தது. நான் நினச்சது போலவே காசு அதில் அதிகமாக இருந்தது. எடுத்துக்கிட்டு மீண்டும் அவன்கிட்ட கொடுக்கறதுக்காக நான் போனேன். வீராசாமி தன்னுடைய வீட்டின் கேட்டு பூட்டை திறந்துக்கிட்டே தன் மனைவி பேரை, ரம்யா ரம்யா நான் வந்துட்டேன்னு குரல் கொடுத்தான். எனக்கு என்னடா அது, வீடு பூட்டி இருக்குது, மனைவியை உள்ளே கூப்பிட்றானே, என்ன நடக்குதுன்னு சங்கடத்தோடு பார்த்தேன். பூட்டியிருந்த வீட்டுக்குள்ளேருந்து உள்தாப்பலை திறந்துக்கிட்டு வீரசாமி மனைவி வெளியே வந்தாங்க.
அந்த மனைவி பின்னாடியே ஒரு ஆள், வயசு 34 இருக்கும், அவரும் கூட வந்தார். அவரை பார்த்த வீரசாமி, என்ன சார் ஓகேவா என்று கேட்டார். அந்த வாலிபன் டபுள் ஓகே என்று கூறினான். அதன் பிறகு அந்த வாலிபர் ஒரு சின்ன தொகையை எடுத்து வீரசாமி கிட்ட கொடுத்தாரு. அங்கிருந்து அந்த வாலிபர் வெளியே போனார். அப்போ யதார்த்தமாக வீரசாமி என்னை பார்த்துட்டான். கூட இருந்த ரம்யா அவளும் என்னை பார்த்துட்டா. ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆயிட்டாங்க. சற்று நேரம் சென்று அமைதியாக ரம்யா உள்ளே போயிட்டாங்க. வீரசாமி மட்டும் சின்ன சிரிப்போடு என்கிட்ட வந்தான். என்னை சமாதானப்படுத்தினான். நான் கேட்கல, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் வான்னு என்னை கூட்டிக்கிட்டு வந்தான். என்ன பேச போகிறானோ? வீரசாமி விபச்சாரத்தை தொழிலாக பேசி நியாயப்படுத்தினான். கந்தசாமி விபச்சாரம் தூய்மை, அன்பு, உண்மை இதுக்கு எதிரானதுன்னு பேசினான். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் மாறி மாறி பேசினாங்க. கடைசியில் கந்தசாமி, 1000 தான் நீ சொன்னாலும் இந்த பணம் எனக்கு வேணாம். இந்த பணத்தை பார்க்கும்போது எனக்கு பணத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. இது இப்படி வந்த பணம்னு தெரிஞ்சியும் நான் இதை வாங்கின்னு போனேன்னா உன்னோட கையலாவாத தனத்துக்கு நானும் காரணமாயிடுவேன். இந்த பணம் எனக்கு தேவையே இல்லை. பட்டினி கடந்து குடும்பத்தோடு செத்து போனாலும் செத்து போவேனே தவிர இந்த பணத்தை வாங்கி உயிர் வாழணுன்னு ஒரு வினாடி கூட நினைக்க மாட்டேன். வீரசாமி, ஒன்று நீ திருந்தி உழைச்சி வாழ பழகு, இல்லை இந்த கந்தசாமியை அடியோட மறந்துரு. இப்படி சொன்னதும் நான் போகிறேன். வீரசாமி, நான் இனிமேல் பொண்டாட்டியை வச்சியோ இது போல் தவறான செயல் ஈடுபட மாட்டேன், என்னை மன்னிச்சிரு, ஆனால் இந்த பணத்தை எடுத்துன்னு போன்னு மன்றாடணும் வேணாம். நீ உண்மையிலே திருந்தி ஒழுக்கமானவனா வாழ்ந்து காட்டு.
எனக்கு மனசில் நீ நல்லவன், இப்போ ஒழுக்கமாக வாழறன்னு தெரிஞ்ச பிறகு உங்கள்கிட்ட நட்பை நான் வச்சுக்கிறேன், இல்லைன்னா கடைசி வரைக்கும் உன் பக்கமே திரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் இப்போ வீரசாமி திருந்துவானா இல்லை இப்படியே இருப்பானா? வீரசாமி திருந்தனா இந்த சமூகத்துக்கும் நல்லது, அவனுக்கும் நல்லது, அவனுடைய மனைவிக்கும் நல்லது.